வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் கர்ப்பிணி ஆசிரியர் மீது வன்முறை, பதினைந்து வயது மாணவி கைது. ட்ரோன்களுக்கு எதிரான பாதுகாப்பு கட்டமைப்பை வாங்கும் சுவிஸ். ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையம் நேற்று இரண்டாவது முறையாக மூடப்பட்டது. இத்தாலி விபத்தில் இரண்டு இந்தியர்கள் பலி. போராட்டங்களால் மூடப்பட்ட பிரான்ஸ் ஈஃபில் டவர். தொழிலாளர் சட்டத்தை எதிர்த்து கிரீஸில் வேலை நிறுத்த போராட்டம். ரஷ்யாவை எதிர்த்து போர் புரியும் நேட்டோ நாடுகள், ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்த புட்டின். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலால் அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து, செலன்ஸ்கி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் கர்ப்பிணி ஆசிரியர் மீது வன்முறை, பதினைந்து வயது மாணவி கைது. பிரான்சில் மோ நகரத்தில் உள்ள உயர்தர பள்ளியொன்றில் ஆறு மாதம் கர்ப்பமாக உள்ள ஒரு பெண் ஆசிரியர் மீது பதினைந்து வயது மாணவி ஒருவர் வன்முறை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் பள்ளி சமூகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவி ஆசிரியை வயிற்றில் முழங்கையால் தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் மாணவி முப்பது மணி நேரத்திற்கு மேல் காவலில் வைக்கப்பட்டார். மேலும் மாணவியின் தாய் மற்றும் பாட்டி பள்ளிக்குள் நுழைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் பாட்டி மயக்கமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த ஆசிரியருக்கும் உடனடி மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் வெற்று நாள் அறிவித்து மாணவர்களை வீட்டுக்கு அனுப்பினர். கல்வி மண்டல அதிகாரிகள் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்து ஆசிரியருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மாணவிக்கு தற்காலிகமாக காவல் நீக்கம் வழங்கப்பட்டாலும் விசாரணை தொடரும் என்றும் அவர் ஒழுக்கக்குழு முன்னிலையில் நிறுத்தப்படுவார் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ட்ரோன்களுக்கு எதிரான பாதுகாப்பு கட்டமைப்பை வாங்கும் சுவிஸ். மினி ட்ரோன்களை கண்டறிந்து இராணுவ உள்கட்டமைப்பை பாதுகாக்க சுவிட்சர்லாந்து ஒரு புதிய பாதுகாப்பு அமைப்பை பெற்றுக்கொள்ள உள்ளது. இந்த அரை மொபைல் அமைப்பை சிவில் அதிகாரிகளின் பணிகளுக்காகவோ அல்லது அமைதி மேம்படுத்துவதற்காகவோ பயன்படுத்தலாம். இந்த புதிய அமைப்பின் சோதனை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது மற்றும் அது நேர்மறையானதாக நிரூபிக்கப்பட்டது. எனவே இராணுவம் சுவிஸ் பாதுகாப்பு கொள்முதல் நிறுவனமான அர்மா சுவிஸை அதை பெற நியமித்துள்ளது. இராணுவம் எந்த மாதிரியை பெற விரும்புகிறது என்பதை தீர்மானிக்க வேண்டும். மினிட்ரோன்கள், பாகங்கள் மற்றும் சேவைகளை வாங்குவதற்கான கட்டமைப்பு ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இந்த நோக்கத்திற்காக நூற்று எட்டு மில்லியன் பிராங்க் ஒதுக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய வாரங்களில் ட்ரோன்கள் பல சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய வான்வெளியை மீறியுள்ள நிலையில் சுவிஸ் ராணுவம் இதனை அறிவித்துள்ளது.
ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையம் நேற்று இரண்டாவது முறையாக மூடப்பட்டது. விமான நிலையத்துக்கு அருகே ஆளில்லா வானூர்திகள் காணப்பட்டதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விமான நிலையத்துக்கு வர இருந்த இருபத்தி மூன்று விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. பனிரண்டு விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. விமான நிலையத்திலிருந்து புறப்பட இருந்த நாற்பத்தாறு விமானங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன. மொத்தமாக ஆறாயிரத்துக்கும் அதிகமான பயணிகள் பாதிக்கப்பட்டனர். நேற்று முன்தினம் விமான நிலையத்துக்கு அருகே ஆளில்லா வானூர்திகள் தென்பட்டன. விமான நிலையம் மூடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. முப்பதிற்கும் அதிகமான விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. மூவாயிரம் பயணிகள் பாதிக்கப்பட்டனர். ஜெர்மனியில் ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஆளில்லா வானூர்திகளை சுட்டு வீழ்த்த இராணுவ அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் அனுமதி இல்லை. அவர்களுக்கு விரைவில் அதிகாரம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தேகத்திற்குரிய ஆளில்லா வானூர்திகள் டென்மார்க், நோர்வே, போலந்து ஆகிய நாடுகளிலும் அண்மையில் தென்பட்டன. ஆளில்லா வானூர்திகளை ரஷ்யா அனுப்பி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இத்தாலி விபத்தில் இரண்டு இந்தியர்கள் பலி. இத்தாலியில் நடந்த சாலை விபத்தில் இரண்டு இந்தியர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். இத்தாலியின் குரோசெட்டோவில் உள்ள ஆரேலியா சாலையில் ஆசியாவைச் சேர்ந்த சுற்றுப்பயணிகளை ஏற்றி சென்ற வேனும் மினி பேருந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இரண்டு இந்தியர்கள் உட்பட மூன்று பேர் பலியாகினர். மேலும் குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் காயமடைந்தனர். விபத்தில் உயிரிழந்த இரண்டு பேரும் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டங்களால் மூடப்பட்ட பிரான்ஸ் ஈஃபில் டவர். பிரான்ஸ் அரசின் சிக்கன நடவடிக்கைகளுக்கு எதிராக நாடு முழுவதும் நடந்த வேலை நிறுத்த போராட்டங்களால் முக்கிய சுற்றுலா தலமான ஈஃபில் டவர் மூடப்பட்டது. ஐரோப்பிய நாடான பிரான்சில் செலவு குறைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கை என்ற பெயரில் அந்த நாட்டு அரசு பல்வேறு செலவு குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. பல சமூக நலத்திட்டங்களை முடக்குவது போன்ற செலவு குறைப்பு நடவடிக்கைகளை அந்த நாட்டு அரசு முன்னெடுத்து வருகிறது. இது குறைந்த மற்றும் நடுத்தர வர்க்க மக்களை பெரிதும் பாதிக்கும் என இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அரசுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக பிரான்சில் உள்ள பிரதான தொழிற்சங்கங்கள் இணைந்து நேற்று முன்தினம் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தன. பிரான்ஸ் அரசு பொது சேவைகளுக்கான செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் எனவும் இதற்கு பதிலாக பணக்காரர்களுக்கு அதிக வரிகளை விதிக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். இந்த வேலை நிறுத்தத்தால் பிரான்ஸ் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாணவர்கள் சாலைகளில் இறங்கி போராடினர். இதன் காரணமாக பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பிற சேவைகளில் பாதிப்புகள் ஏற்பட்டன. இதன் ஒரு பகுதியாக பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற ஈஃபில் டவர் மூடப்பட்டது.
தொழிலாளர் சட்டத்தை எதிர்த்து கிரீஸில் வேலை நிறுத்த போராட்டம். கிரீஸ் அரசின் புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான கிரீஸ் நாட்டின் அரசு நிறைவேற்றியுள்ள புதிய தொழிலாளர் சட்டம் மற்றும் ஒரு நாளைக்கு பதிமூன்று மணி நேரம் வேலை உள்ளிட்டவைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொது வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனையடுத்து கிரீஸ் வீதிகளில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் போராட்டங்களில் ஈடுபட்டதுடன் பேரணியாக சென்றனர். பொது மற்றும் தனியார் துறைகளைச் சேர்ந்த தொழிலாளர்களின் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தம் மற்றும் போராட்டத்தால் அந்த நாட்டின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்தது. வேலை நிறுத்தம் காரணமாக ஏதென்ஸில் டாக்ஸிகள், ரயில்கள் ஓடவில்லை. இதற்கிடையே பேருந்துகள், டிராம் மற்றும் மெட்ரோ சேவைகளும் குறைந்த அளவிலேயே இயக்கப்பட்டன. நாடு முழுவதும் ஆசிரியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டதால் பள்ளிகள், நீதிமன்றங்கள், மருத்துவமனைகள், நகராட்சி நிர்வாகங்களின் பொது சேவைகள் பாதிக்கப்பட்டன. ரஷ்யாவை எதிர்த்து போர் புரியும் நேட்டோ நாடுகள், ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்த புட்டின். ரஷ்யாவுக்கு எதிராக அனைத்து நேட்டோ நாடுகளும் போரிடுவதாக ஜனாதிபதி புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைனில் போர் நடவடிக்கையில் ரஷ்யாவுக்கு எதிராக அனைத்து நேட்டோ நாடுகளும் போரிட்டு வருவதாக வியாழக்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். மேலும் போரில் உக்ரைனுக்கு உதவுவதற்காக ஐரோப்பாவில் புதிய உளவுத்துறை மையத்தை அமைத்திருப்பதாகவும் தரைவழி தாக்குதலை முன்னெடுப்பதற்கான பயிற்சிகளை வழங்குவதற்காக பயிற்சியாளர்களை தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொண்ட போதிலும் ரஷ்யா தன்னை தகவமைத்துக் கொண்டு போர்த்திறன் மிக்க நாடாக இருப்பதாக புட்டின் குறிப்பிட்டுள்ளார். புட்டினின் இந்த கருத்தை வால்டாய் விவாத மன்றத்தில் முன்வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களால் அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து, செலன்ஸ்கி எச்சரிக்கை. உக்ரைனின் பல பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல்களை நிகழ்த்தி வருகிறது. குறிப்பாக செர்னோபில் மற்றும் சபோர்ஜியா அணுமின் நிலையங்களுக்கு அருகே ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு அணுமின் நிலையங்களும் தற்போது செயல்பாட்டில் இல்லை. ஆனாலும் அந்த நிலையங்களில் உள்ள எரிபொருள் கட்டமைப்புகள் தொடர்ந்து குளிர்விக்கப்பட வேண்டும். இதற்காக அந்த அணுமின் நிலையங்களுக்கு தொடர்ந்து மின்சார இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல் காரணமாக இரண்டு அணுமின் நிலையங்களுக்கும் மின்சார இணைப்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது.